அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்க வரலாறு இன்றைய முதல் கேள்வி. ஆங்கிலேயர்களின் முதல் குடியேற்றம் எங்கு நிறுவப்பட்டது? எந்த இடத்துல நிறுவப்பட்டது ஆங்கிலேயர்களின் முதல் குடியேற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விர்ஜீனியா அல்லது வர்ஜீனியா. இந்த இடத்துல தான் வந்து ஆங்கிலேயர்களின் முதல் அமெரிக்க குடியேற்றம் நிறுவப்பட்டது. இரண்டாவது கேள்வி, விர்ஜீனியா குடியேற்றத்திற்கு அந்த பெயரை சூட்டியவர் யார்? இந்த விர்ஜீனியா என்ற பெயரை வைத்த ஆங்கிலேயர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வால்டர் ராலே என்பவர் தான் வந்து இந்த பெயரை சூட்டியவர். மூன்றாவது கேள்வி, ஜேம்ஸ் டவுன் குடியேற்றம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? இந்த ஜேம்ஸ் டவுன் என்ற குடியேற்றம் அமெரிக்காவோட எந்த ஆண்டு நிறுவப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1607ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. அடுத்து நான்காவது கேள்வி, இந்த ஜேம்ஸ் டவுன் குடியேற்றத்தை அழிவில் இருந்து மீட்டவர் யார்? ஆங்கிலேயர்களோட இந்த ஜேம்ஸ் டவுன் குடியேற்றத்தை அழிவிலிருந்து மீட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜான் ஸ்மித் என்றவர் தான் வந்து அழிவிலிருந்து மீட்டவர். ஐந்தாவது கேள்வி, வர்ஜீனியா அல்லது விர்ஜீனியா குடியேற்றத்தின் முக்கிய வருவாய் ஆதாரம் எது? இது இந்த பகுதியோட முக்கிய வருவாய் ஆதாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா புகையிலை. இதுதான் வந்து இந்த விர்ஜீனியா என்ற குடியேற்றத்தின் முக்கிய வருவாயாக இருந்தது. ஆறாவது கேள்வி, கன்னி அரசி என்று அழைக்கப்பட்டவர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் எலிசபெத். இவங்களோட பேர்ல தான் வந்து விர்ஜீனியா அப்படின்ற பேர் வந்து வழங்கப்பட்டது. ஏழாவது கேள்வி, ஜேம்ஸ் டவுன் குடியேற்றத்தை நிறுவிய நிறுவனம் எது? எந்த கம்பெனி வந்து நிரூபிச்சு இந்த ஜேம்ஸ் டவுன் அப்படின்ற குடியேற்றத்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா லண்டன் கம்பெனி. இந்த லண்டன் கம்பெனி என்ற கம்பெனி தான் ஜேம்ஸ் டவுன் குடியேற்றத்தை நிறுவிய கம்பெனி. எட்டாவது கேள்வி, செவ்விந்தியர்களிடமிருந்து புகையிலை பயிரிடும் முறையை கற்றுக்கொண்டவர்கள் யார்? யார் புகையிலை வந்து கற்றுக்கொண்டது பயிரிடும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள். செவ்விந்தியர்களிடமிருந்து தான் வந்து கற்றுக்கொண்டார்கள், அதாவது அமெரிக்க பழங்குடியின மக்களிடமிருந்து. ஒன்பதாவது கேள்வி, ஜேம்ஸ் டவுன் குடியேற்றத்தில் பெரும்பான்மையான மக்கள் எதனால் இறந்தனர்? எதனால் இறந்தனர்னா நோய் மற்றும் பஞ்சம். இதன் காரணமாக தான் ஆரம்பத்தில் குடியேறும் போது இறந்தார்கள். பத்தாவது, வர்ஜீனியா கம்பெனி எப்போது குடியேற்றத்திற்கான சாசனத்தை பெற்றது? யார் காலத்தில் பெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாம் ஜேம்ஸ் மன்னர் காலம். இவருடைய காலத்துல தான் வந்து குடியேற்றத்திற்கான சாசனத்தை வர்ஜீனியா கம்பெனி பெற்றது. 11வது கேள்வி, செசாபிக் குடியேற்றங்கள் எந்த கண்டத்தில் அமைந்திருந்தன? இந்த செசாபிக் என்ற குடியேற்றங்கள் எந்த கண்டத்தில் அமைந்திருந்தன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட அமெரிக்கா.
அடுத்து 12வது கேள்வி, ஜான் ஸ்மித் எந்த குடியேற்றத்தின் தலைவராக இருந்தார்? இந்த ஜான் ஸ்மித் என்றவர் எந்த குடியேற்றத்தின் தலைவராக இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் டவுன். இந்த குடியேற்றத்தின் தலைவராக இருந்தவர் தான் வந்து ஜான் ஸ்மித். 13வது கேள்வி, வர்ஜீனியா குடியேற்றத்தின் ஆரம்ப காலங்களில் செவ்விந்தியர்களுடன் ஏற்பட்ட உறவு எவ்வாறு இருந்தது? இந்த செவ்விந்தியர்களுடன் ஏற்பட்ட அந்த உறவு எவ்வாறு இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோதல் மற்றும் போர். இந்த மோதல் மற்றும் போர் காரணமாக தான் வந்து வெர்ஜீனியா குடியேற்றத்துடன் யார் இந்த இங்கிலாந்துக்காரங்க குடியேறும் போது அங்கிருந்த ஆதியின மக்களான செவ்விந்தியர்களுடன் வந்து மோதல் மற்றும் போர் தான் வந்து ஏற்பட்டது. அடுத்து 14வது கேள்வி, ஜேம்ஸ் டவுன் குடியேற்றத்தில் கோட்டை எப்போது கட்டப்பட்டது? இந்த கோட்டை என்பது எப்போது கட்டப்பட்டது? 1607ஆம் ஆண்டு. அப்போதுதான் ஜேம்ஸ் டவுன் குடியேற்றத்தில் கோட்டை கட்டப்பட்டது. 15வது கேள்வி, வர்ஜீனியா கம்பெனிக்கு சாசனம் மாற்றப்பட்ட பிறகு குடியேற்றத்தில் எந்த மாற்றம் ஏற்பட்டது? என்ன மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா பொருளாதார வளர்ச்சி, மக்கள் தொகை அதிகரிப்பு, செவ்விந்தியர்களுடன் அமைதி ஒப்பந்தம். அப்போ மேற்கூறிய அனைத்தும் வந்து ஏற்பட்டது. வர்ஜீனியா கம்பெனிக்கு சாசனம் மாற்றப்பட்ட பிறகு குடியேற்றத்தில் ஏற்பட்ட மாற்றம். 16வது கேள்வி, ஜேம்ஸ் டவுன் குடியேற்றத்தின் ஆரம்ப காலங்களில் உணவு மற்றும் பொருட்களுக்கு யார் மீது சார்ந்திருந்தனர்? இந்த ஜேம்ஸ் டவுன் குடியேற்ற பகுதி வாசிகள் யாரோடைய இதை எதிர்பார்த்து காத்திருந்தாங்கன்னா இங்கிலாந்துக்காரர்கள். இங்கிலாந்துடைய காலனி தானே அது. அப்போ இங்கிலாந்துலேருந்து பொருள் வந்தால் தான் அவங்களுக்கு உணவு. 17வது கேள்வி, ஜேம்ஸ் டவுன் குடியேற்றத்தில் கட்டப்பட்ட கோட்டையின் பெயர் என்ன? இந்த ஜேம்ஸ் டவுன் குடியேற்றத்தில் கட்டப்பட்ட கோட்டையின் பெயர் வந்து ஜேம்ஸ் கோட்டை. அதாவது அந்த மன்னருடைய பெயரையே அப்படி வச்சிருக்காங்க, ஜேம்ஸ் கோட்டை. 18வது கேள்வி, வர்ஜீனியா குடியேற்றத்தில் புகையிலை பயிரிடப்பட்டதின் முக்கிய காரணம் என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா வணிகம் மற்றும் வருவாய். இதன் காரணமாக தான் வந்து புகையிலை பொருட்கள் அதிகமாக அங்கே பயிரிடப்பட்டன விர்ஜீனியா. 19வது கேள்வி, ஜேம்ஸ் டவுன் குடியேற்றத்தின் ஆரம்ப காலத்தில் குளிர்காலத்தில் என்ன பிரச்சனை ஏற்பட்டது? என்ன உணவு பற்றாக்குறை, நோய் பரவல், கடும் பனி. அப்போ மேற்கூறிய அனைத்தும் ஏற்பட்டது. 20வது கேள்வி, வர்ஜீனியா குடியேற்றத்தின் வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக அமைந்தது எது? என்ன முக்கியமான காரணம்? அவங்க ஏன் குடியேறினா அப்போ ஏதாவது ஒரு இது ஆகும். என்னன்னா முக்கியமாக இந்த புகையிலை விவசாயம், இதை பேஸ் பண்ணி தான் இந்த வெர்ஜீனியா குடியேற்றத்தின் வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக அமைந்தது. நன்றி.